உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக, சமாதானமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படி அவர் நம்மை வழி நடத்துவாராக. இன்றைய நாளை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், control what you can control. என்ன காரியங்கள் உங்களால் கட்டுப்படுத்த முடியுமோ அந்த காரியங்களை கட்டுப்படுத்துங்கள். மிகுதியான காரியத்தை என்னுடைய கையிலே விட்டுவிடுங்கள். இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், என்னென்ன காரியங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியுமோ அந்த காரியங்களை உங்களால் கட்டுப்படுத்துங்கள். அதற்கு மீறிய காரியங்களை என்னுடைய கையிலே விட்டுவிடுங்கள். ஒரு வட்டத்தை போட்டு என்னென்ன காரியங்கள் என்னால் கட்டுப்படுத்த முடியும், இதற்கு அந்த வட்டத்துக்கு வெளியே இருக்கிற காரியங்கள் என்னால் கட்டுப்படுத்த முடியாது, அதை நான் தேவனுடைய கையிலே விட்டு விடுகிறேன் என்ற முடிவுக்கு இந்த நாளிலே நீங்கள் வர வேண்டும். வேதத்திலிருந்து 2-3 உதாரணங்களை பார்க்கலாம். எப்படியாக அவர்கள் தங்களால் கட்டுப்படுத்த முடியாத காரியங்களால் தாங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய காரியங்களை எப்படியாக கட்டுப்படுத்தினார்கள், அதிலிருந்து எப்படியான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டார்கள் என்று நாங்கள் பார்க்க போறோம். 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே சீமேயி என்ற மனிதனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சீமேயும் தாவீது தன்னுடைய மகனான அப்சலோமுக்கு பயந்து ஓடும் போது தாவீதை சபித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அப்படி சபிக்கும் போது தாவீது செய்த காரியம் என்ன? 11ஆம் வசனத்தோட கடைசி பகுதி, அவன் தூஷிக்கட்டும், அவன் அப்படி செய்ய கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். 12, ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றார். தாவீது செய்த காரியம் என்ன? சீமேயி சபிப்பதை அவனால் கட்டுப்படுத்த முடியாது. That is out of his control. ஆனால் அவன் தன்னால் என்னத்தை கட்டுப்படுத்த முடியும்? தான் பதிலுக்கு என்ன செய்ய முடியும்? நான் பதிலுக்கு கர்த்தரிடத்தில் நான் இந்த காரியத்தை விட்டு வருகிறேன் என்று அவன் செய்த போது அவன் தான் கட்டுப்படுத்தக்கூடிய காரியங்களை கட்டுப்படுத்தினான் என்று பார்க்கிறோம். சீமேயை தூஷிப்பதை அவனால் கட்டுப்படுத்த முடியாது. மற்ற மனுஷர்கள் செய்கிற காரியங்களை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் எங்களால் கட்டுப்படுத்தக்கூடிய காரியங்களை நாங்கள் கட்டுப்படுத்த முடியும். இந்த நாளை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், control what you can control. Control what you can control. என்னென்ன காரியங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியுமோ அந்த காரியங்களை கட்டுப்படுத்துங்கள். உங்களுக்கு கட்டுப்படுத்த முடியாத, உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கிற காரியங்களை என்னிடத்தில் விட்டு விடுங்கள். இன்னொரு உதாரணத்தை பார்க்கலாம். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் யோசபாத் ராஜாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அவனுக்கு எதிராக படையெடுத்து வந்த போது 3 ராஜாக்கள் படையெடுத்து வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் வந்த போது ஜோசபாத் செய்த காரியம் 2 நாளாகமம் 20:3 சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு ஜூதா எங்கும் உபவாசத்தை கூறுவித்தான்.
அவர்கள் யுத்தத்துக்கு வருவதை ஜோசபாத்தால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் யூதா மக்கள் அவனுக்கு கீழே இருந்தபடியினால், அவனுடைய ஆட்சியின் கீழே இருந்தபடியினால் அவனால் கட்டுப்படுத்த அந்த மக்களை முடிந்தது. அவர்களுக்கு உபவாசத்தை செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த காரியம் அவனுடைய கையிலே இருந்தது. அவன் அப்படி செய்த போது அவர்கள் எல்லோரும் கர்த்தரை தேட வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அப்படி செய்தபடியினால் 2 நாளாகமம் 20:25 சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி பகுதி, 3 நாளாய் கொள்ளையிட்டார்கள், அது அவ்வளவு மிகுதியா இருந்தது. எங்களால் கட்டுப்படுத்த முடியாத காரியங்களை ஆண்டவருடைய கையிலே விட்டுவிட்டு எங்களால் என்னென்ன காரியங்களை செய்ய முடியுமோ அந்த காரியங்களை செய்யும் போது அவர்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்ன? அவ்வளவு மிகுதியான கொள்ளை கிடைத்தது. 3 நாள் அவர்கள் அந்த கொள்ளையை கொள்ளையிட்டார்கள். எடுப்பதற்கு அவ்வளவு நாட்கள் சென்றது. அவ்வளவு அதிகமான ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். தானியேல் புத்தக ஆண்டவர் சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கும் போது, அது நம்முடைய கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்டதா இருக்கும் போது நிச்சயமாகவே அது எங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும். தானியேல் 3ஆம் அதிகாரத்திலே ஒரு காரியத்தை பார்க்கிறோம். எல்லோரும் அறிந்த சம்பவம். அவர்கள் அனனியா, அசரியா, மிஷாவேலை தீயிலே போட்டார்கள். ஆண்டவர் அதை அவர்களால் கட்டுப்படுத்த முடியாது. அவர் அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருந்தது. ஆனால் அவர்கள் தேவனை சார்ந்திருந்தபடியினால் ஆண்டவர் 4வது ஆளாக அவர்களோடு உலாவினார். அது முடிந்த பிறகு வந்த காரியம் என்ன? தானியேல் 3ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே நேபுகாத்நேச்சார் எப்படியாக சொல்கிறார், இந்த தேவனை தூஷிக்கிறவன் எவனோ அவன் கொல்லப்படுவான், அவனுக்கு தண்டனை வரும். இந்த தேவன் தான் மெய்யான தேவன். இந்த தேவனுக்கு விரோதமாக எந்த தூஷணமும் சொல்ல முடியாது என்று தேவனுடைய நாமத்தை அங்கே மகிமைப்படுத்தது. இந்த சம்பவம் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டதை பார்க்கிறோம். அடுத்ததாக கடைசி 30ஆம் வசனம் இப்படியாக முடிகிறது. தானியேல் 3:30. பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினார். அவர்கள் அதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் தேவன் அதை அனுமதித்தார் என்று அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதன் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் என்ன? அவர்களுக்கு உயர்வு வந்தது. அவர்களுக்கு உயர்வு வந்தது, ஸ்பிரிச்சுவல் ப்ரொமோஷன் வந்தது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சில காரியங்களை அனுமதிக்கும் போது, அது நம்முடைய கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்டதா இருக்கும் போது நிச்சயமாகவே அதன் முடிவு நமக்கு ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. அவர்கள் அந்த தேசத்திலே உயர்த்தப்பட்டார்கள். எந்த யுத்தத்துக்கு பின்பாகவும் நமக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ரமோஷன் உண்டு. கர்த்தர் சில யுத்தங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிப்பார் என்று சொன்னால் சில காரியங்கள் நம்மால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை, எங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய காரியங்களை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணும்போது அதனுடைய விளைவு ஆசீர்வாதமாக இருக்கும். நாங்கள் பார்த்தது போல 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், அவர்கள் ராஜாக்கள் போருக்கு வருவதை ஜோசபாத்தால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவுட் ஆஃப் his control. ஆனால் அவனால் என்ன செய்ய முடியுமோ, யூதா மக்களை உபவாசத்துக்கு கூட்டி வந்து அவர்கள் எல்லோரும் தேவனை தேட வந்த போது அந்த கொள்ளையை அவர்கள் 3 நாள் கொள்ளையிட்டார்கள்.
தானியேல் புத்தகத்திலே பார்க்கிறோம், அவர்கள் தீச்சுவாலிலே போடுவதை அவர்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் அவர்கள் தேவனையே சார்ந்திருந்தபடினால் தேவனுடைய நாமம் அங்கே மகிமைப்பட்டது, அவர்களுக்கு ப்ரமோஷனும் கிடைத்தது. எனக்கு பிரியமானவர்கள், இன்றைய நாளை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், control what you can control. என்ன காரியங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதற்கு மேற்பட்ட காரியங்களை ஆண்டவருடைய கையிலே விட்டு விடுங்கள். ஆனால் விட்டுவிடும் போது நீங்கள் விளைவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது மிகவும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு காரியத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு தெரியாமல் எந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையிலே நடைபெறாது. கர்த்தர் சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார் என்று சொன்னால் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யும் போது, எங்களால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய காரியங்களை கண்ட்ரோல் பண்ணும் போது அதனுடைய விளைவு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், நமக்கும் ஆசீர்வாதம், ஒரு உயர்வு, ஸ்பிரிச்சுவல் ப்ரமோஷன். அந்த யுத்தத்திற்கு பின்பாக அல்லது அந்த பிரச்சனைக்கு பின்பாக நமக்கு ஒரு ப்ரமோஷன் இருப்பதை நாங்கள் பெற்றுக்கொள்வதை நீங்கள் காண முடியும். ஆகிய இன்றைய நாளிலே control what you can control. Amen.